ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars யூடியூப் சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sedan இல் ஒரு diesel வேரியண்ட்டை தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். 2018 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. கார் பார்த்தீங்கன்னா Nissan sunnyங்க, எக்ஸல் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் யொக்கோமா டயர் போட்டிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. sedan இல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஸோ Nissan sunny பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் காருங்க. இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா branded seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ செட் ஃபிட் பண்ணுற இடத்துல அவங்க யூஸ் பண்ணாமலே இருக்காங்க. கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அப்படியே வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுங்க. பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 லிட்டர்ஸுக்கு மேலே வந்துடுங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கிரே கலருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சத்துக்கு மேலே கிடைக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 இது வரைக்கும் ஓடிருக்குங்க. சிங்கிள் ஏர் பேக் ABS வந்துடுங்க. பின்னாடி உக்காரவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கம்ஃபர்ட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளுடைய சேனலில் யூஸ்டு கார் அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்களுடைய காரை சேல் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருங்க, கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.